கொஞ்சம் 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 தலைவர் வாங்க. எல்லாரும் தலைவர் பாக்குற மாதிரி கொஞ்சம் வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு தம்பி, வண்டியை நிப்பாட்டு. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். இந்த மாலை கொடுங்க, மாலை கொடுங்க, தோழர், மாலை வாங்க, இந்த மாலை வாங்க. கொஞ்சம் ஒதுங்க, கொஞ்சம் ஒதுங்க. இந்த மாலை விடுங்க, இந்த மாலை விடுங்க. அது அது கொஞ்சம் வழி விடுங்க, அந்த மாலை போடட்டவன் கொஞ்சம் வழி விடுங்க. மாலை விடுப்பா, மாலை விடுப்பா. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், திமுக ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் ஆதரவு பெற்ற சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம், மதிமுக ஆதரவு பெற்ற சின்னம், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம், மக்கள் நீதி மையத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் ஆதரவு பெற்ற சின்னம், மனிதநேய மக்கள் கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், ராகுல் காந்தி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், அண்ணன் எம் ஆர் கே அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அரசக்குழி
கம்மாபுரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சுப்பிரமணியன் அவர்கள் நமது எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கின்றார்.
சுந்தரபாண்டியன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் சுந்தரபாண்டியன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் ஞானமுத்து அவர்களே, பொறியாளர் அணி மாநில செயலாளர், தலைமை செயற்குழு உறுப்பினர், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் துரை கி சரவணன் அவர்களே, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மூவேந்தர் முன்னேற்ற கழகம், மக்கள் நீதி கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி ஆகிய தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை பொறுப்பாளர்களே, ஒன்றிய நிர்வாகிகளே, நகர பேரூர் நிர்வாகிகளே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் நீதிவல்லன் அவர்களே, மேலிட பொறுப்பாளர்களே, கட்சியின் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் அவர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் கடந்து வந்திருக்கிறோம். கடைசியாக போய் வீணங்கேணியில முடிக்கணும். இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு. ரொம்ப நேரம் பேச முடியாத ஒரு சூழல். நீங்களும் மணிக்கணக்கில் இங்கே நீண்ட நேரமாக காத்திருக்கிறீர்கள். காலந்தாழ்ந்து வந்ததற்காக என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் ஞானமுத்து அவர்கள் இருப்புக்குறிச்சியை சார்ந்தவர், இந்த பகுதியை சார்ந்த மண்ணின் மைந்தர். அவர் ஏற்கனவே ரயில்வே தொடர்பான ஒரு கோரிக்கையை என்னிடத்தில் எழுப்பியிருந்தார். அதனை நான் நாடாளுமன்றத்திலும் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறேன். இருப்புக்குறிச்சி ரயில்வே கேட்டில் ரயில் நின்று செல்ல வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினராக நான் எடுத்து வைத்தது அப்போது ஆளும் கட்சியினரால் ஏற்க முடியவில்லை. இப்போது டெல்லியிலே இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும் என்ற நம்பிக்கை உள்ளது. அப்படி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் இருப்புக்குறிச்சியிலே வண்டிகள் நின்று செல்வதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படியே தம்பி கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் ஒருங்கிணைந்து உருவாக்கி இருக்கிற கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணி எதற்காக உருவாகி இருக்கிறது என்றால் மோடி அரசை வீழ்த்துவதற்காகத்தான்.
காங்கிரஸ் நன்றி.
தப்பி தவறி மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது. மீண்டும் பிரதமர் மீண்டும் மோடி பிரதமரானால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது.
அமைதி அமைதி.
மீண்டும் மோடி பிரதமரானால் இடஒதுக்கீடு இருக்காது. மீண்டும் பிரதமர் மீண்டும் மோடி பிரதமரானால் அரசமைப்பு சட்டமே இருக்காது. ஜனநாயகத்திற்கு ஆபத்து. ஆகவேதான் அண்ணன் தளபதி அவர்கள் தேசிய அளவிலே இந்த தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார். அவருடைய வியூகம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு உங்களுடைய நல்ல ஆதரவை பானை சின்னத்திலே முத்திரை இட்டு சிதம்பரம் தொகுதியிலே மட்டுமில்லை மட்டுமின்றி நாற்பது தொகுதிகளிலும் நம்முடைய அணி வெற்றி பெற வேண்டும். நாற்பதுக்கு நாற்பது நாற்பதிலும் நானே நிற்கிறேன் என்றார் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். அப்படி என்றால் சிதம்பரம் தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர். சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர் பெயர் திருமாவளவன் என்கிற மு க ஸ்டாலின். அவர்தான் வேட்பாளர்.
எனவே என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்வதை விட அண்ணன் தளபதி அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். அவருடைய கரத்தை வலுப்படுத்துங்கள். ராகுல் காந்தி கரத்தை வலுப்படுத்துங்கள். நாசகார ஆட்சி, மோசடியான ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, ஜனநாயக விரோத ஆட்சி, அது மக்கள் ஆட்சி அல்ல, கும்பல் ஆட்சி. அந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். அந்த குடியா கையில கொடு.
சும்மா உரக்க சொல்லு, ஓங்கி சொல்லு, நமது சின்னம்.
அம்பேத்கர் போயிட்டு இருக்க. நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம். அன்புள்ள கொண்ட தாய்மார்களுக்கு எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய திமுக உள்ளிட்ட தோழமை கட்சி தலைவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வண்டியை வண்டியை தொத்தாத, வண்டியை தொத்தாத, வண்டியை தொத்தாத, வண்டியை தொத்தி கீழே விழுறாதீங்க, கீழே விழுந்துடாதீங்க, கீழே விழாதீங்க.
சும்மா சுந்தரபாண்டியனா சும்மா சூப்பர் சூப்பர் அண்ணா, சுந்தரபாண்டியனா சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா பண்ணிட்டீங்க, அருமையா பண்ணிட்டீங்க. அருமை அருமை. அனைத்து கட்சி உறவுகளை உடன் புற.